அதை பதிவுகளை போடலாம். அது வந்து இப்போ பெரிய பிரச்சனை என்று இல்லை. ஆனால் நண்பர் பிலிப்பை பற்றி எனக்கும் தெரியும். நிறைய நாளாக நானும் அவரோட காட்சி பயணிச்சிருக்கிறேன். அவர் அந்த தளத்தில் வந்து கதைக்கிற பொதுவான விஷயங்களை பற்றி கதைக்கும் போது உண்மையாகவே அவர் அப்படி comment பண்ணக்கூடிய ஆள் இல்லை, நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பிலிப்பிலே பிரான்ஸ் தமிழ்
ஸோ அதனால இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஃபோட்டோ வச்சுக்கொண்டும் என்னோட கோபமானாக்கள் அல்லது எதிரியானாக்கள் என்ன செய்யணும்னு நினைச்சாலோ அல்லது பொதுவாக இன்னொரு ஃபோட்டோ எடுத்து போட்டு கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற துரோகிகள் நிறைய பேர் இருந்தாலும் அது இப்போ வந்து சாதாரண ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டு போகுது அண்ணா. இப்போ ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முதல் ஒரு இதுக்கு ஒரு நான் ஒரு கருத்துக்கு வாரேன் என்னன்னா, ஒரு ஃபாதர் ஒரு ஆள்ற ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு அதை போட்டு அவரை பற்றி இன்னொரு ஃபாதருக்கு ஒரு விமர்சனம் எழுதி ஃபேக்காக செய்த கருத்துக்கள் எல்லாம் அப்படியெல்லாம் இருக்கு, நிறைய இதுகள் இருக்கு. அதனால இதுல நாங்க இப்ப இதை சொல்லாம இப்ப பொதுவான கருத்தை நாங்க வந்து உண்மையா அப்படி விமர்சிக்கிறாக்களை நாங்க உண்மையா அவங்கள கண்டிச்சு கொண்டு அடுத்த கருத்துக்குள்ள வாரணும்னா, அந்த அர்ச்சுனா டாக்டரை பாதுகாப்பு சம்பந்தமா அந்த இப்ப இவர் யாரு சுரேசண்ணா காய்ச்சி கொண்டு இருந்தார், அவர் காய்ச்சியை பற்றி என்ன மாதிரி என்று. அதுல நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னா, இலங்கையில இருக்கிறது வந்து பிரதானமான மொழிகள்ல முதலாவது மொழி சிங்களமும் ரெண்டாவது மொழி தமிழும். அப்படி தமிழ் பக்கத்துல தமிழ் மொழி முதலாவதும் சிங்கள மக்கள் ரெண்டாவது மொழியுமா அப்படி இருக்கு. வேணா நாங்கள் ரெண்டு இனமும் வந்து இலங்கையில தேசிய இனம். இந்த தேசிய இனம் வந்து வந்து நாங்க பயணிக்கிற நேரங்கள்லன்னா எந்த பயமுமோ அச்சமுமோ இல்லாம நாங்க எங்களோட கருத்துக்களை தெளிவா பயன்படுத்தி கொள்ளலாம். நாங்க தமிழ் தானே அல்லது நாங்க கதைக்க தேவையில்ல பயப்படணும்னு சொல்லி எந்த ஒரு அடிமைத்தனமும் அங்க இல்லை. நம்ம எதிர்த்து கதைச்சா தான் இப்ப சிங்களத்தாக்களுக்கு தமிழ் கதைக்க போறது இல்லை, சில பேருக்கு தெரியாது. அதே மொழி நம்மளுக்கு சிங்கள மொழி தெரியுமா இருந்துன்னு சொன்னா நாம் பயம் இல்லாம கதைக்கும் போது அவங்களும் விளங்கி கொள்வாங்க, அவங்களும் அடங்கி போற சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப அதனால டாக்டர் அண்டை கதைச்சை வந்து உண்மையா நான் வரவேற்கிறவன் வந்து அப்படித்தான் இருக்கணும். ஒரு கட்டத்துல நாங்க கடந்து போறோம்னு சொல்லித்தானே அப்படித்தான் இருக்கணும். சில அதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சிங்களவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப இப்படியான ஒரு சில காடையர்களால தான் அந்த நல்ல மனிதர்களையும் அவங்க போய் குழப்பி கொள்றது. அதனால வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது தகுந்த கதைகளை வந்து எங்களோட வைத்தியர் கொடுத்திருக்கிறார். அதனால பெரிய சந்தோஷம். வெகு விரைவில் அவரை பாதுகாப்பு, அவர் இன்றைக்கு போட்டிருந்த பதிவை நான் பார்த்தேன்னா அவருடைய பாதுகாப்பை வந்து அவர் இன்னும் எடுத்துக்கொள்றதான் எனக்கும் எந்த கருத்தின்படி நல்லதா தெரியுது. இதுல அரசாங்கம் என்ன செய்யறாங்களா அல்லது இவர் வேணாம்னு சொல்ற மாதிரி எனக்கு இந்த கருத்துக்கள் அப்படி இருந்தது. ஆனா ஒரு பாதுகாப்பு வந்தது என்பது கட்டாயம் முக்கியம் அண்ணா. ஏன்னா இவர் எல்லா இடமும் போய் வர்றது, இவருக்கு தட்டி கேட்கிற இடங்கள் முழுக்க இவர் வந்து துரோகி, இந்த துரோகி தட்டி கேட்கிறவனுங்களுக்கு துரோகிகளா மாறிக்கொண்டிருக்கிறதுல கோபக்காரங்க அதிகரித்து கொண்டு வர்றதால கட்டாயம் இவருக்கு பாதுகாப்பு முக்கியம் என்றதை நான் இதுல சொல்லிக் கொள்றேன் அண்ணா. தொடர்ந்து கைங்க, மற்றாக்களுக்கும் நான் சந்தர்ப்பம் கொடுக்குறேன் அண்ணா. நன்றியா, கருத்து தந்ததுக்கு நன்றி.
நன்றி.
நன்றி ராமண்ணா, நன்றி.
ஓகே.